ஒவ்வொரு அடியும் எங்களை வலிமையாக மாற்றுகின்றதென அமெரிக்க நீதிமன்றின் குற்றச்சாட்டு குறித்து அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி முதல் முறையாக கருத்து தெரிவித்துள்ளார். சோலார் மின்சாரத்தை கொள்முதல் செய்வதற்காக தமிழ்நாடு, ஆந்திரா உட்பட ஐந்து மாநில அரசு அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கியதாக கௌதம் அதானி மற்றும் அவரது சகாக்கள் மீது அமெரிக்க நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் அதானி மீது சுமத்தப்படும் இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுவாகும். இதற்கு முன்பாக பங்கு முறைகேட்டில் ஈடுபட்டதாக அதானி மீது ஹிண்டன்பர்க் நிறுவனம் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் தம் மீதான குற்றச்சாட்டு குறித்து கௌதம் அதானி முதல் முறையாக மௌனம் கலைத்துள்ளார். இதுகுறித்து கௌதம் அதானி கூறுகையில், துறைமுகம் முதல் மின் உற்பத்தி வரையிலான அதானி குழுமத்தின் அனைத்து நிறுவனங்களும் உலகத்தரம் வாய்ந்த ஒழுங்குமுறை விதிகளுக்கு இணக்கமாக செயல்படுவோம் என உறுதியளித்துள்ளது. அதானி கிரீன் எனர்ஜி விதிகளை மீறி செயல்பட்டதாக அமெரிக்காவில் இருந்து குற்றச்சாட்டுகளை நாங்கள் எதிர்கொண்டோம். இதுபோன்ற சவால்களை நாங்கள் எதிர்கொள்வது இது முதல் முறையல்ல. இதுபோன்ற ஒவ்வொரு தாக்குதலும் எங்களை மேலும் வலிமையாக்குகின்றது. ஒவ்வொரு தடைக்கல்லும் அதானி குழுமம் இன்னும் மீண்டெழ படிக்கல்லாக மாறுகின்றது. உண்மையை விட பொய் வேகமாக பரவும் காலம் இது. இந்த குற்றச்சாட்டுகளை சட்ட ரீதியான முறையில் எதிர்கொள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளோம். உலகத்தரத்திலான ஒழுங்குமுறை விதிகளுக்கு இணங்கி நடப்போம் என்ற எங்களின் முறையான உறுதிப்பாட்டை மீண்டும் ஒருமுறை உறுதியுடன் நினைவு கூறுகின்றோம் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.